ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடிசி செடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியல் செயல்முறை செயல் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ கொள்ள போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் ஆன்சலுக்குனு வச்சுங்க அதான் அதுக்குள்ள ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிகேஷனாக வரும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோ குழப்பம் எல்லாம் அறிமுகம் ஆய்வகம் என்பது கருத்துகளையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும் இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவங்க சில பட் உங்களுக்கு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க அது படிச்சுக்கோங்க பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க என்னென்னலாம் இருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா எப்படி வினா கொடு கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும் உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது அந்த ஸ்லைடில் வந்து எதுனா ஒரு படம் இருக்கும் அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரெண்டு காரணங்கள் எழுதி படம் வரையணும் ஸோ இதுதான் இது கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி பை புகைப்படம் பை விளக்கம் விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு அதாவது மாதிரி கொடுப்பாங்க எதனால் செடியோட மாதிரி கொடுப்பாங்க இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க கொடுக்கப்பட்டு உள்ள சோதனை டீயின் நோக்கம் செயல்முறை காண்பன அறிவன ஆகியவற்றை இது என்னென்னு கொடுத்துருப்பாங்க கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது செய்முறை என்னென்ன செய்யணும் என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எதுனோ அறிவனை என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எதுனோ பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர் பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுது அவங்க என்னவா தாவரப் பொருள் கொடுப்பாங்க அது தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அதோடய தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அது பயன்படு எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் பயன்பாடுகள் என்னென்னன்றது கொடுக்கணும் ஸோ எதற்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றதுக்கே கொடுத்துட்டாங்க இன இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு காரணங்கள் எதுன்னு இரண்டுக்கு அரை மார்க்கு படத்துக்கு அறமாகு பாகம் குறைச்ச அரை அரை மார்க்கு ரெண்டு மார்க் கொடுக்குவாங்க இனம் கண்டறிதலுக்கு அறமார்க்கு காரணம் எதுன்னு ரெண்டுக்கு அரை மார்க் ஒரு மார்க்கு இனம் கண்டறிதல்கார தீர்வுபை வடிவமைத்தல்கார காரணத்துக்காரன் அடுத்து வந்து நோக்கம்கார செய்முறைக்கார அட்டவணை காண்பன அறிவுக்கார ஒன்றமாக இருக்குது இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அறமாறுக்கு பயன்படும் பகுதி அறமாக இருக்குது பயன் அறிமுகம் ஒன்றமாக இருக்குது மொத்தம் ஏழரை மதிப்பெண் பதிவேடு ஒன்றரை மதிப்பெண் திறன் ஒரு மதிப்பெண் அதிக அதிகபட்சம் பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் ஒன்று கண்ணாடி தகுதிகளை தயாரித்தலும் செயல்முறைகளும் கண்ணாடியை தகட எப்படி செயல்படுத்துவாங்க அந்தமாரி இது வந்து இண்டெக்ஸ் பேஜு ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் கண்ணாடி தகட தயாரித்தலும் செயல்முறைகளும் இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும் நோக்கம் வந்து என்ன பார்த்திங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வேட்டு தோற்றம் ஸோ இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள் இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க கண்டறியும் கண்டறியும் பண்புகள் இந்த பணம் வரிஞ்சிட்டு இந்த பாகங்கள் நமக்கு குறிக்கணும் நெக்ஸ்ட்டு வந்து மூடு மூடு விதை தாவர சூழலின் நீள்வேட்டு தோற்றம் இதிலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும் இந்த படம் வரைஞ்சி அதை பார்க்க அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம் இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்கு பாருங்கள் அதை ஏறிட்டும் இந்த படம் வரைஞ்சி பார்க்க குறிக்கணும் அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு அதில் காற்று மூலம் மகரந்த சேர்க்கை இதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது படம் வரையணும் பார்க்க குறிக்கணும் அடுத்து பூஜை மகரந்த சேர்க்கை அடுத்து இரு விதை இரு விதை அதில் வந்து என்னென்ன கண்டு கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணும் கோலை நக நகலாக்க தாங்கி கடத்தி இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் படமோடு முடிச்சுக்கலாம் ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும் இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இதுன்னு வச்சுக்கலாம் சூழல் பிரமிடுகள் எண்ணிக்கை பிரமிடு கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம் இதுவும் க படத்தோட முடிச்சிடலாம் இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பாருங்க மென்டலி ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல் இதுக்கு வந்து நம்ம சம் போகிற மாதிரி இருக்கும் இதுக்கு நோக்கம் என்னென்னு எதனும் கொள்கை எதனும் தேவையான பொருட்கள் எழுதணும் செய்முறை எழுதணும் இந்த படம் ஒரிஞ்சு காட்டணும் அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும் காண்பனை அறிவனை அறிவனை என்ன சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க பட் இந்த கான்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும் அப்போ நமக்கு மார்க் கொடுப்பாங்க அடுத்து பார்த்திங்கன்னா மென்டலி இருபண்பு கண் கலப்பு விகிதம் ஸோ இரு பண்பு கலப்பு அதுவுமே அதுதான் கொள்கை தேவையானது செய்முறை காண்பனை அறிவனை இதெல்லாமே கொடுக்கணும் அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காடு வி ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காட்டு வி நோக்கம் தேவையானது எல்லாமே கொடுக்கணும் இந்த படம்லாம் விரிஞ்சு காட்டணும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம் அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும் அது இந்த சம்மு போட்டு காட்டணும் அனைத்து சூழலையும் சதவீதத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிரைச்சி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் விரிஞ்சு இது பண்ணணும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும் ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போகிற மாதிரி வரும் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகன்துவர்கள் முளைத்தலை கண்டறிதல் இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும் மூணு படமே வரைஞ்சால் கூட நல்லது தான் அடுத்த செய்முறை காண்பனை அறிவனை எல்லாமே எழுதணும் அவ்வளோதான் ஃபென்ஸ் ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும் நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்களே அதே போல் வந்து நீங்கள் எதற்கு எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை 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 மட்டும் எழுதினா போதும் எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை அதேமாரி வந்து பிராக்டிக்கல் உங்களை காட்ட சொல்லுவாங்க ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும் ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து லேபுக்கு கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நானுமே தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்ததில்லை ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு ஸோ எதே எதுக்கு எவ்வளோ மார்க் இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க் காரணங்களுக்கு வந்து அரை மார்க் படத்துக்கு அரை மார்க் பாகத்துக்கு அரை மார்க் இதை பார்த்துக்குங்க அடுத்து இனம் கண்டுதலுக்கு அறமாக இருக்குது காரணத்துக்கு அறமாக இருக்குதுதான் இனம் கண்டிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அறமாக கொடுத்துருக்காங்க இல்லை நோக்கத்துக்காகவே சேமி அட்டவணை காண்பன அறிவனுக்கு அறமாக இருக்குது இனம் கண்டிதல் மற்ற தாவரவியல் பெயருக்கு அறமாக இருக்குது பயன்படும் பகுதிக்கு அறமாக இருக்குது பயனுக்கு அரமாக இருக்குது இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க அடுத்த ரெக்கார்டுக்கு ஒரு ஒன்றரை மார்க்கு திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இதுபோல் நிறைய இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லக்கான கிளப்பி ஆன்சர் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோபிகேஷனாக வரும் வேணா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனாக கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்கள் கூட படிக்கிற உங்கள் வந்து வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும் ஸோ உங்களுக்கு கொஷின் கொஷின் கொடுப்பாங்க அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க ஏன்னா அந்த பொருளையே கொடுப்பாங்க கொடுத்து அதை இனம் கண்டதே சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க செய்முறை என்ன அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க ஸோ இதுதான் ப்ராட்டிக் ப்ராக்டிக்கல் ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் வகுப்பு உயிரி தாவரவிகளில் ஒன்றாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம் ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம் மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் லாஸ்ட்டில் ஃபைவ் லெஸனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம் இந்த வீடியோ சேர்த்துக்கூட மொத்தமாக பதினாலு லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம் த்ரீ ஹவர்ஸ் வரும் மொத்தமாக ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும் நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன கொடிஷன்ஸ்னால் கண்டிப்பாக கேட்கமேஸில் சொல்லுங்கள் நான் ரிப்ளை பண்ணுறேன் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஜஸ்ட்டு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய வேற என்ன கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள் கேட்டா பாய் பாய் பை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிறோம் என்னென்னா உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் பாடம் நான்கு பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இந்த லெசனில் உயிரி தாவரவியல் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டண்ட் கொஸின்ஸுமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்போ நம்ம இது போல் நிறைய வீடியோஸ் போடுவோம் அது எல்லாமே வரும் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் அதெல்லாம் பிளேலிஸ்ட்டாகவே சேனலில் இருக்குது செக் பண்ணி பாருங்கள் ஸோ வாங்க இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் இந்த கற்றல் நோக்கங்கள்லாம் படிச்சுங்க இதில் வந்து உயிரி தொழில்நுட்பவியலின் வளர்ச்சி இது எப்போ எப்போது எப்படிலாம் வளர்ந்து வந்தது அப்படின்ற வரலாறு கொடுத்துருப்பாங்க ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க இதில் வந்து நவீன உயிரி தொழில்நுட்பவியல் இருக்குல்ல இதில் நிறைய மார்க்ஸ் கேட்பாங்க அடிக்கடி ஸோ அதனால் அது ஃபுல்லாக பார்த்துக்குங்க அதை வந்து அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நொதித்தல்னா என்ன இது நொதித்தல் இருக்குது பாருங்கள் நொதித்தல்னா என்ன அப்புறம் வந்து நொதிகள்னால் என்ன நுண்ணுயிரி உட் உட்புக்கள் அது மாதிரி நிறைய இருக்கலை இது எல்லாமே கேட்பாங்க செயல்முறையின் பொறியியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த அட்டவணை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது கொஞ்சம் முக்கியம்தான் இதில் வந்து முக்கிய அம்ஸ் ரெண்டாவது வந்து வரலாற்று பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதுவுமே பார்த்துக்குங்க இது வரலாறு ஃபுல்லாக இதில் கவர் பண்ணியிருப்பாங்க எப்போ போய் என்னென்ன நடந்துருச்சு அப்படின்றதெல்லாம் அப்புறம் வந்து பாரம்பரிய உயிர் தொழில்நுட்பங்கள் இதில் வந்து உயிரி வினைக்கலன் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நொதித்தல் ஓகே நொதித்தல் இருக்குல்ல இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இதில் வந்து மேற்கால் பதப்படுத்துதல் கீழ்கால் பதப்படுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்கங்க நொதித்தல் செயல்முறைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே கொடுத்துருப்பாங்க இது வரைக்கும் பிறகு நொதித்தல் செயல்முறை எப்படிலாம் நடக்குது இந்த நொதி செயல்முறை எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க தொழிற்சாலையில் நொதிகளின் பயன்பாடு நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் தொழிற்சாலைகளில் தொழிற்சாலையில் நொதியின் பயன்பாடு இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அது வந்து நுண்ணீர் உற்பத்தியில் என்னென்ன பயன்படுது நுண்ணீர் வளர்ச்சிதை மாற்ற பொருளை எப்படி பயன்படுது முதல்நிலை வளர்ச்சி மாற்ற பொருளாக எப்படி பயன்படுது அப்படின்னா த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க டூ மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க ஃபைவ் மார்க்ஸ்லுமே கேட்கலாம் தொழிற்சாலையின் உதிகளின் பயன்பாடு அப்படின்றத மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கலாம் ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக படிச்சிக்கோங்க எது வரைக்கும் அப்படின்னா இதனால உயர்சார் மாற்றம் மற்றும் உயர்சார் வேதிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே இது வரைக்கும் படிச்சுக்கோங்க கேட்பாங்க இந்த நாலு இதுவுமே தனித்தனியாக டூ மார்க்ஸில் கேட்கலாம் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை நாலுமே சேர்த்து ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கலாம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனித்து தனி செல் புரதம் இது வந்து ஒரு இம்பார்ட்டன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினு இந்த தனி செல் புரதம் ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனி செல் புரதத்தின் பயன்பாடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் செல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் தனி செல் புரதத்தின் பயன்பாடு இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ அதை பார்த்துக்குங்க அடிக்கடி இதை த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க தனி செயல் புரதம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமனாக வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறு கூட்டணைவு டிஎன்ஏ தொழில்நுட்ப படிநிலை மறு கூட்டணைவு மறு கூட்டணிவு டிஎன்ஏ தொழில்நுட்பத்தின் படிநிலை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா தடைக்கட்டு நொதிகள் தடைக்கட்டு நொதிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இந்தாண்டியாக இருக்குது பாருங்கள் தடைக்கட்டு நொதிகள்னால் என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க ஒரு நொதி டிஎன்ஏ உடன் மொத்த தொகுதியை சேர்கிறது மற்றொரு நொதி டிஎன்ஏ துண்டை அப்படின்னு இருக்கலாம் இது இதுதான் அந்த தடைக்கட்டு நொதினா என்னன்னு சொல்லிட்டு இதுதான் கேட்பாங்க ஸோ அது வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க தடைக்கட்டு நொதிக்கு வந்து பின்னாடி இந்த பாக்ஸ்லாம் முக்கியம் ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள் ஓகே நெக்ஸ்ட்டு வந்து தாங்கி கடத்தியின் பண்புகள் இதுவரைக்கும் பாருங்கள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது தாங்கி கடத்தியின் பண்புகள் ஸோ அதுவுமே இம்பார்ட்டண்ட் கொஷின் அதையுமே பார்த்துக்குங்க அது எத்தனை மார்க் கொஷின் பார்த்தீங்கன்னா தாங்கி கடத்தியின் பண்புகள் வந்து அடிக்கடி கேட்குற கொஷின் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க அடுத்து வந்து தாங்கி கடத்தியின் வகைகள் வரைக்கும் பாருங்கள் நெக்ஸ்ட்டு பக்கத்தில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நான் எல்லாமே லைனாக தான் சொல்லிட்டு வரேன் ஸோ அதனால் நீங்கள் பேஜில் லைனாகவே பார்த்தீங்கன்னா தெரியும் தாங்கி கடத்தியின் வகைகள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஒவ்வொரு வகையாக கேட்பாங்க பிளாஸ்மேட் வகை கேட்பாங்க அடுத்து வந்து பிபிஆர் த்ரீ டூ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது டிஐ பிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது ஸோ இதெல்லாம் தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை மொத்தமாக ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அது எல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு தகுந்த ஓம்பு எரி டிஎன்ஏ தகுந்த ஓம்பு எரி இதில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த பேராவை படிச்சு ஒன் மார்க்ஸ்லாம் இருக்கிறதுலாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கங்க ஆஹ் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மறு செல்களுக்கான சலிக்கை செய்தல் ஓகே பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழில் மறு கூட்டணிவு செல்லுக்கான சலுகை செய்தல் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டூ மார்க் கொஷின் அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க ஸோ அது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூ மூலக்கூறு மூலக்கூறு தொழில்நுட்ப முறைகள் மரபணு பொருளினை பிரித்தெடுத்தலும் இந்த கொஷின் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இந்த கொஷின் பார்த்துக்குங்க அடுத்து பார்த்திங்கன்னா உட்கொரு அமில கலர்ப்பு இதில் ஒற்றியெடுப்பு தொழில்முறைகளின் வகைகள் இருக்கலை ஒற்றியெடுப்பு முறையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இது ஒரு இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் கொஸ்டின் அடிக்கடி வரும் சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கலாம் ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மரபணு தொகையை பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றில் இருக்கு மரபணு தொகையை தொடர் வரிசையாக்கும் மற்றும் தாவர மரபணு தொகையை செயல் திட்டங்களும் அப்படின்ற இது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மார்க் கொஷின் இதில் ஒரு டூ மார்க் கேட்பாங்க இதில் மரபணு தொகையும் எனப்படும் இருக்குல்ல இது வரைக்கும் பார்த்திங்க இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்குற கொஷின் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளைசேட் கலைக்கொல்லி கலைக்கொல்லி பற்றி ஒரு கேள்வி கலை கொல்லி இது இதுவரைக்கும் பாருங்கள் மர கலைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை இருக்குது பாருங்கள் இதில் வந்து இந்த கிளைசேட் கலைக்கொல்லி பற்றி அடிக்கடி கேட்பாங்க அது வந்து டூ மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க இப்போ பாஸ்போர்ட் கலைக்கொல்லி எதிர்ப்பு வாஸ் வாஸ்டா கலைக்கொல்லி எதிர்ப்பு இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் இது வந்து பூஞ்சி பூ பூச்சிகள் எதிர்ப்பு தன்மை இருக்குது பாருங்கள் பிடி பயிர்கள் இந்த பிடி பயிர் அடிக்கடி வரும் த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸ் எல்லாத்துலேயுமே வரும் பிடி பயிர் நிறையா இருக்குது பிடி பருத்தி இருக்குது பிடி கத்திரிக்காய் இருக்குது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரகு கடுகு கலப்பினம் இருக்குது வீட்டிலேயே அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் தக்காளி ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் சேவர் தக்காளி ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் இதுவுமே பார்த்துங்க ஃப்ளவர் சேவர் தக்காளி இதுவுமே கேட்பாங்க அப்புறம் வெந்நிற அரிசி இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்னு வெந்நிற அரிசி இதுவரைக்கும் பாருங்கள் வெந்நிற அரிசி நூற்றி நூற்றி அஞ்சில் ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் இதில் வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவுகளின் நன்மைகள் ஆத் ஆபத்துக்களாக நம்பப்படுவ இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் பார்த்துக்குங்க இம்பார்ட்டன்ட் இந்த கொஷின் வந்து பொன்னீர் அரிசி உயிர் உயிர் வழி ஊட்டம் சேர்த்தல் இந்த இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பாலிஹெட்ரோப்ரேட் அப்படின்னு இருக்குல்ல இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் ஸோ இதெல்லாம் டூ மார்க்ஸ் கேட்பாங்க பச்சை மலிர்வெளி புரதம் அப்படின்னு இருக்குல்ல இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் ஸோ இதுவுமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு உயிரி மருந்தகம் உயிரி மருந்தகத்தில் வந்து மார்க் கேட்பாங்க உயிரி மருந்தகம்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மார்க் கேட்பாங்க அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து உயிரி வழி திருத்தம் உயிரி வழி திருத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இதுன்னு பார்த்தீங்கன்னா உயிர் வழி திருத்தத்தினுடைய வரம்புகள் என்னென்ன வரம்புகள் இருக்குது அப்படின்னு எத்திரோ ரெண்டு செகண்ட் கட் பண்ணணும் இதோ இருக்கு பாருங்க இதோ பாருங்க வரம்புகள் இதோ இருக்கு பாருங்க வரம்புகள் இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் ஸோ அதையுமே பார்த்துக்கங்க நெக்ஸ்ட் வந்து உயிரி எரிபொருள் பயோ பயோஃபியூல் உயிரி எரிபொருள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இந்த உயிரி எரிபொருள் பற்றி உயிர் வளம் நாடல் உயிரி பொருள் கொள்கை இது வந்து அடிக்கடி கேட்குற டூ மார்க் கொஷின் ஸோ இது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள் உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இம்பார்ட்டன்டான ஃபைவ் மார்க் கொஷின் அது ஸோ நிறையா கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாக பாருங்கள் இதோட இது லாஸ்ட் கொஷின் இதில் முடியுது நெக்ஸ்ட் பாட சுருக்கம் வந்துச்சு இந்த பாட சுருக்கம் ஃபுல்லாக படிச்சு பாருங்க உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக என்ன சொல்லியிருந்தாங்கன்றதை சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்க ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட்டுடலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க கூட ஒரு பெல்லாக நான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சுங்க அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோபிகேஷனாக வரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று நினைச்சுன்னா உங்களுக்கு பார்க்கலாம் உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டட்டா பபாய்